Christmas special plum cake ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. தோசைக்கல்லும் சாப்பிட்ற தட்டு இருந்தால் போதும். இதுக்காக ஓவன் தேவையில்லை, எண்ணெய் தேவையில்லை, குக்கர் தேவையில்லை, கடாய் தேவையில்லை. ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது இந்த ப்ளம் கேக் பண்ணுறதுக்காக ஃபஸ்ட்டு வந்து சர்க்கரையை வந்து நம்ம கேரமல் பண்ணணும். ஒரு கப் அளவுக்கு வந்து சர்க்கரை சேர்த்துருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்தா போதும். தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இதை வந்து கரைய விடுங்க. சர்க்கரை கரைஞ்சி நல்ல ஒரு தேன் கலரில் வரும். அதுதான் நமக்கு வந்து பக்குவம். இதுதான் இந்த கிறிஸ்மஸ் கேக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் கொடுக்கும், கலர் கொடுக்கும், அருமையாக இருக்குங்க. இப்போ சர்க்கரை வந்து நல்லா கேரமல் ஆகி நல்லா தேன் கலர் வந்ததுக்கப்புறம் இதில் வந்து சுடுதண்ணி ஊற்றணும். ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சுடுதண்ணி ஊற்றுனீங்கன்னா அந்த சர்க்கரை வந்து நல்லா கரைய ஆரம்பிச்சிரும். கட்டிப்படலை பாருங்கள், கரெக்டான ஒரு பதத்தில் இருக்குது. சர்க்கரை கரைஞ்சி நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஆற விட்டுற வேண்டாம், சூடாகவே இந்த மாதிரி ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். மாற்றினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நெய் சேர்க்க போகிறேன். நெய் பட்டர் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட நெய் பட்டர் இல்லைன்னா ஒரு கப் அளவுக்கு வந்து ரீஃபைண்ட் ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். வாசனை இல்லாத எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துட்டு அந்த சர்க்கரை கூட வந்து சேர்த்ததுமே டக்குன்னு வந்து நமக்கு உருகிடும். உருகுனதுக்கப்புறம் இதில் வந்து கருப்பு திராட்சை, கிஸ்மிஸ் பழம், இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது கூடவே வந்து செர்ரி சேர்த்துக்கலாம். நல்லா காஞ்ச செர்ரியை வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரத்துக்கு ஊற விட்டுக்கலாம். உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா ஓவர் நைட்டு கூட நீங்கள் வந்து ஊற வச்சுட்டு ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா ஊறினா தான் சாப்பிட்றதுக்கு கேக்கு கூட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஊறட்டும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சின்ன துண்டு அளவுக்கு வந்து பட்டை, மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு சேர்த்துட்டு இது கூட முக்கால் கப் அளவுக்கு வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். முக்கால் கப் அளவுக்கு வந்து சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அந்த பட்டை, ஏலக்காய், கிராம்பெல்லாம் கொஞ்சம் கூட திரி திரியாக இருக்கக்கூடாது. இப்போது அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு வந்து மைதா மாவு எடுத்துக்கலாம்.
மாவு வந்து பார்த்தி
பார்த்திங்கன்னா சலிச்சிட்டு சேர்க்கும்போது தான் நம்மளுடைய கேக் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூனை விட கம்மியாக பேக்கிங் சோடா, அதாவது நம்ம இட்லிக்கு பயன்படுத்தக்கூடிய ஆப்பச்சோடா மாவு சேர்த்துட்டு நல்லா சலிக்கில் வச்சு நல்லா சலிச்சிருங்க. அப்போ தான் திரி திரியாக இல்லாமல் கேக்கு வந்து சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா சலிக்கி வச்சு நல்லா சலிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது இருக்கட்டும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பவுலில் வந்து முட்டை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு வந்து மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப்பு மாவு எடுத்தீங்க அப்படின்னா மூணு முட்டை சரியான அளவாக இருக்குங்க. கரெக்டாக இருந்துச்சுங்க டேஸ்ட்டு, அந்த பஞ்சு மாதிரி.
இப்போ மூணு முட்டையை இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணிக்கலாம். மிக்சிலெல்லாம் போட்டு அடிச்சிட வேண்டாம். இது போல் நல்லா அந்த ஒயிட் கலராக தெரியும் பாருங்கள், அந்தளவுக்கு பீட் பண்ணால் கூட போதும். ரொம்ப போட்டு அடிச்செல்லாம் நுர பொங்க பொங்கெல்லாம் நம்ம வந்து ரெடி பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி விஸ்க் வச்சு இந்த மாதிரி கலந்து விடுங்க. மூணு நிமிஷம் போல் நீங்கள் வந்து கலந்து விட்டிங்கன்னா இந்த மாதிரி மேலே நல்லா ஒயிட் கலராக வரும் பாருங்கள். அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்த சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாம். இந்த சர்க்கரையை வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய், பட்டை, கிராம்பெல்லாம் சேர்த்துட்டு அரைச்சிருக்கோம் இல்லையா, அவ்வளோ ஒரு வாசனையாக இருந்துச்சுங்க. முட்டை கூட சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கரைய விடுங்க. சர்க்கரை வந்து இருந்ததே தெரியக்கூடாது. இந்த அளவுக்கு நல்லா முட்டை கூட நல்லா கரையட்டும். நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா மாவு சேர்க்கணும். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா மாவு, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்து மாவு சேர்த்ததுமே அப்படியே டைட்டாகும். டைட்டானாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, தண்ணி சேர்த்துற வேண்டாம். நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா கேரமல் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் தண்ணி இருக்குது. இப்போ மாவு வந்து கிண்ட கிண்ட உங்களுக்கு டைட்டாகும். இந்த மாதிரி கெட்டிப்பட ஆரம்பிச்சிரும். ஒன்றும் பயப்பட தேவையில்லை, கரெக்டாக இருக்கும் பதம். இந்த மாதிரி நல்லா கெட்டி ஆனதுக்கப்புறம் இந்த விஸ்கை எடுத்துட்டு நம்ம ரெடி பண்ணி ஊற வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். இதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா எவ்வளோ ஜூஸியாக சாஃப்டாக நல்ல பஞ்சு மாதிரி ஊறி இருக்குது பாருங்கள். இது கூட வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பாதாம் பருப்பை நல்லா இடிச்சிட்டு சேர்த்துருக்கேன், நல்ல ஃப்ளேவருக்காக. இதை அப்படியே வந்து ஜென்டலாக அப்படி கலந்து விடுங்க. ஒரே சைடு கிண்டி விடுங்க. ரொம்ப போட்டு டக்கு டக்குன்னா நம்ம வந்து கிண்டிடக்கூடாது. இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. கலந்து விடும்போது நல்லா கரெக்டான ஒரு பதத்துக்கு வரும். இப்போ பாருங்கள், நம்ம இதில் கூட கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கலை, அந்த கேரமல் பண்ணது தான் கரெக்டாக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி நல்ல ஒரு பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் இதை வந்து ஊறவெல்லாம் வைக்க வேண்டாம். நம்ம வந்து சாப்பிட்ற தட்டு இருக்கு இல்லையா, இதில் வந்து ஏ ஃபோர் சீட்டை வந்து கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். எல்லார்கிட்டேயும் வந்து பட்டர் பேப்பர் இருக்காது. ஏ ஃபோர் சீட்டு ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். அதை பயன்படுத்தி இந்த தட்டில் வந்து நல்லா கவர் பண்ணி வச்சதை சேர்த்துக்கலாம்.
ரெடி பண்ணி.
சேர்த்துட்டு நல்லா தட்டி விடணும். நல்லா தட்டிட்டு நல்லா சூடான தோசைக்கல்லை தோசைக்கல்லை வந்து சேர்க்கும்போது ஃப்ரீ ஹீட் பண்ணிடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து தோசைக்கல்லில் வச்சுக்கலாம். இப்போ தோசைக்கல்லில் வைக்கும்போது தோசைக்கல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூடாக இருக்கணும். நல்லா சூடான தோசைக்கல்லில் வச்சுட்டு இதுக்கு மேலே ஒரு தட்டு போட்டு மூடி நல்லா வெயிட் வச்சுருங்க. நாற்பதுலேருந்து நாற்பத்தி அஞ்சு நிமிஷத்துக்கு இதை வேக விடணும். ஹைலையும் வச்சிட வேண்டாம், அடுப்பை சிம்லையும் வச்சிட வேண்டாம், மீடியமாக வேக வைங்க. வேக வச்சு எடுத்திங்கன்னா அருமையான நல்லா கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் ப்ளம் கேக் வந்து சூப்பராக ரெடி ஆயிருங்க. கண்டிப்பாக ஒரு முறை இந்த மாதிரி ஒரு பக்குவத்துக்கு செஞ்சு பாருங்கள். ஒவ்வொரு ஸ்டெப்பையும் கரெக்டாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல பஞ்சு மாதிரி பேக்கரியில் வாங்கி சாப்பிடக்கூடிய கேக் எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குமோ அதே பக்குவத்திலே இருக்கும்.
அந்த பேப்பரை வந்து மேலே வந்து எடுத்துட்டு கொஞ்சம் கூட அடிப்பிடிக்கல பாருங்கள். எவ்வளோ சூப்பராக கலர் வந்து பார்த்திங்கன்னா அதே கலர் இருக்குது. கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அப்படியே கத்தி உள்ளே இறங்கும் போதே பாருங்கள், உங்களுக்கு பதம் தெரியும். எவ்வளோ சாஃப்டாக நல்லா சூப்பராக இருந்துச்சுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. செய்முறை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு ஸ்டெப்புக்களையும் கரெக்டாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்ல பஞ்சு மாதிரி பேக்கரி ஸ்டைலில் அருமையான கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் ப்ளம் கேக் வந்து ரெடி ஆயிரும். தோசைக்கல் சாப்பிட்ற தட்டு இருந்தால் போதும். இந்த மாதிரி கேக்கை நீங்கள் ஒரு முறை வீட்டில் செஞ்சு பாருங்கள். இனி அடிக்கடி இனி பேக்கரியில் போய் அதிகமாக காசு கொடுத்து வாங்க தேவையில்லை. இந்த ப்ளம் கேக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் சொல்லியிருக்கேன். பிகினர், பேச்சுலர்ஸ் எல்லாருமே ஈஸியாக செஞ்சு பாருங்கள். இந்த கிறிஸ்மஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்களே வீட்டிலே உங்கள் கைப்பட உங்கள் வீட்டு செல்ல குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து அசத்துங்க. Thank you. Thanks for வாட்சிங். பாய்.